Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையான ரெசிபி பார்க்க போகிறோங்க. குழந்தைங்களுக்கு பிடித்தமான cake recipe பார்க்க போகிறோம். வீட்டில் குழந்தைங்க கேக்குன்னு கேட்டாங்கன்னா இது போல் வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியாக செய்து முடிச்சிடலாங்க. கடைங்களெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப சுலபங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. அதுவும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேக்கு பார்த்தீங்கன்னா மாம்பழ cake சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாம்பழ cake ரெசிபியை முழுமையாக பார்த்துட்டு இதே அளவுகளை இதே முறையில் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த cake ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ cake செய்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் மாம்பழம் எடுத்திருக்கேன். இது பங்கனப்பள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த மாம்பழம் நல்ல இனிப்பான மாம்பழமாக எடுத்திருக்கேன். அதேமாதிரி cake செய்கிறதுக்கு நல்ல ஸ்வீட்டான மாம்பழம், நல்ல பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ மாம்பழத்தை கட் பண்ணி அது உள்ளே இருக்க கெட்டி பகுதியெலாம் இது போல் ஸ்பூனால் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்பூனால் இது போல் வழித்து எடுத்திங்கன்னா அழகாக வந்துடுங்க. இப்போ தோல் பகுதியெலாம் விட்டுட்டு மற்ற கெட்டி பகுதி எல்லாத்தையும் ஸ்பூனால் எடுத்தாச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். மாம்பழத்தில் ஏற்கனவே இனிப்பு இருக்கும், அதனால் அளவான இனிப்பாக சேர்த்துக்குங்க. 2 கப் மைதா மாவு எடுக்க போகிறேன், அதனால் 1 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ பவுலில் மாற்றினதுக்கப்புறம் இதில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். சர்க்கரை எடுத்த கப்பால் 2 கப் மைதா மாவு. இப்போ மைதா மாவு கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடான்றது ஆப்பத்து சோடான்னு சொல்லுவாங்க. இப்போ இதிலே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த பேக்கிங் பவுடரும் சோடாவும் கட்டாயம் சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் cake நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஜன்னியில் ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறம் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. மாம்பழம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனுடைய தண்ணி அளவுகளை பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாதுங்க, நான் பால் தான் சேர்க்க போகிறேன். இப்போ நான் சர்க்கரை எடுத்த கப்பில் அரை கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயிலாக சேர்த்துக்குங்க. அந்த எண்ணெய் சேர்த்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு, கட்டாயம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா கேக்கை வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ cake கலவையை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் cake டின் எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டர் ஷீட் இருந்தால் கூட அதில் சேர்த்துக்கங்க. நான் பட்டர் ஷீட் இல்லாதனால கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி மேலே கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் cake கலவையை சேர்க்குறேங்க. cake கலவையை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா டேப் பண்ணி விட்டுக்குங்க. அதில் இருக்க ஹேர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகி வந்துடும். அப்போ தான் cake ஒரே ஈவனாக வெந்து கிடைக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக செரி பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பாதாம் பிஸ்தா கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் tutti frutti இருந்தால் கூட கட் பண்ணி சேர்த்துக்குங்க.
இப்போ இது cake கலவை சேர்த்ததுக்கப்புறம் கடாயை நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன். நல்லா கனமான கடாயை எடுத்துக்கோங்க. கடாயை 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இப்போ cake டின்னு வச்சுக்கலாங்க. cake டின்னு வச்சதுக்கப்புறம் சைடில் ஓரங்களில் கடாய்க்கும் cake அந்த cake டின்னுக்கும் கொஞ்சம் கேப் இருக்கும். ரொம்ப ஒட்டி இருந்ததுன்னா cake பார்த்திங்கன்னா அடி பிடிச்ச மாதிரி சைட்லலாம் நல்லா தீஞ்ச மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி பெரிய கடாயாக வச்சுக்கோங்க. இப்போ cake டின் வச்சதுக்கப்புறம் மேலே ஒரு மூடி போட்டுக்கலாம். அந்த மூடியில் கொஞ்சமாக ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சமாக நான் இப்போ மூடியை அடைச்சிக்கிறேன். இப்போ இது மேலே மூடினதுக்கப்புறம் cake வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே 40லேருந்து 45 நிமிஷம் வேகணுங்க. ஒரு 30 மினிட்ஸுக்கு அப்புறம் ஒரு வாட்டி திறந்து பாருங்கள். இப்போ ஹோல்ஸை வந்து நான் அடைச்சதுக்கப்புறம் நான் கரெக்டாக 40 மினிட்ஸ் வேக வச்சுங்க. 40 நிமிஷத்தில் cake நல்லா வெந்துருச்சுங்க மீடியம் ஃப்ளேம்லேயே. இப்போ நான் ஓப்பன் பண்ணி ஒரு கம்பியில் டூத் குச்சிருந்தால் குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா cake வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ ஒரு முறுக்கு எடுக்கிற கம்பியால் தாங்க நான் குத்தி பார்க்குறேன். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இப்போ cake வெந்துருச்சுங்க. கேக்கை ஆற வச்சு சைட்லலாம் எடுத்து விட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி பீஸ் போட்டுக்கலாங்க. நான் cake எடுத்து ஆற வச்சு பீஸ் போட்ட வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. அதனால் அதை காட்ட முடியல. ஆனால் cake பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. செஞ்சு கொடுத்த உடனே குழந்தைங்க காலி பண்ணிட்டாங்க. தட்டில் ஒரு பீஸ் கூட மிச்சம் வைக்கலைங்க. குழந்தைங்க வீட்டில் கேக்குன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கடைங்களில் வாங்கி கொடுக்காம வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம செய்து முடிச்சிடலாம். இதே முறையில் இதே அளவோட இந்த மாம்பழ கேக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.